Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, நம்ம எப்பயுமே சொல்லாமல் தான் எப்பயுமே வந்து இந்த வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ட்ரா நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து ஆடுவாங்க. அது எனக்கு மாற்றமே கிடையாது. அதான் எதிர்பார்த்தோம், அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. செம்மையாக ஒரு போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன நம்பர் ஆடுனாங்க அப்படின்னா நிர்மல் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரத்தில் என்ன ஆடுனாங்க, ஏழு ஜீரோ நாலு ஆடினாங்க. இது ஜீரோ அப்போ அதே மாதிரி நாலு நம்பர் எடுத்து ஆடினாங்களா? அதே மாதிரி இந்த வாரம் பார்த்திங்கன்னா நமக்கு அது என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த நாலாம் நம்பர் எடுத்து மறுபடியும் நமக்கு இங்கே ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எப்பயுமே அப்படி தான் நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க. அதை தான் நம்ம சொன்னோம். அதே மாதிரி இந்த இருபத்தி அஞ்சுங்கிறது நம்ம எக்ஸாக்டாக கொடுத்த நம்பர் தான். நான் ரெண்டாம் நம்பரும் நம்ம என்ன கணக்கு கொடுத்தோம்னா நாலுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி நாலுக்கு ரெண்டுங்கிற நம்பரும் வரலாம் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அதுதான் ஐம்பத்தி ரெண்டுங்கிறது ஆல் போர்டு செம்மையாக கொடுத்தோம். ஆல் போர்டு நாலு நம்பர் நாலு நம்பர் ரெண்டு நம்பர் செம்மையாக கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே அழகான ஒரு வின்னிங்க, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்காது, கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதுதான் நாளைக்கு உங்களுக்கு வின்னிங் எடுத்து கொடுக்க போகுது. என்ன மேட்டர்னால் ஒன்றுமே இல்லை. இந்த மாதத்தில் நமக்கு அதிகமாக கிடச்ச நம்பர் என்னன்னா இதுதான், ரெண்டு நாலு ஏழு. இந்த நம்பர் தான் நமக்கு அதிகமாக கிடச்சது, சரிங்களா? அதிகபட்சமாக நீங்கள் எங்கே எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் இந்த மூணு நம்பர் இல்லாமல் ஒரு ட்ராவே இருக்காது. அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், நல்லா கவனமாக பாருங்கள். ஒவ்வொரு ட்ராவிலையும் நம்ம எப்படி கொடுக்குறாங்க பாருங்கள். இங்கே ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் வந்துருச்சா? ஓகே, அடுத்தது அதுக்கடுத்து பாருங்கள், ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் நான் மூணாம் நம்பர் அது அப்படியே வருது. அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அப்படியே பாருங்கள், வந்துக்கிட்டே இருக்க. திரும்ப நாலாம் நம்பர் வருதா? திரும்ப வந்து ரெண்டு ஏழு திரும்ப வந்துருச்சா? திரும்ப வந்து நமக்கு அடுத்த ட்ராவில் அப்படி ரெண்டாம் நம்பர் கண்டினியூ ஆகுதா? அஞ்சாம் நம்பர் கண்டினியூ ஆகுதா? அதே மாதிரி ஒவ்வொரு ட்ராவல் நாலு ஏழு ஜீரோ எழுபத்தி நாலு கண்டினியூ ஆகுதா? அதே மாதிரி அஞ்சு ஏழு கண்டினியூ ஆகுதா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஒன்பது கண்டினியூ ஆகுது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர். இதே மாதிரி திரும்ப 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 நமக்கு ஏழாம் நம்பர் நாலு நம்பர் ஏழாம் நம்பர் நாலாம் நம்பர் தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் நம்ம என்ன சொல்கிறோம்னா ரிப்பீட்டட் நம்பராக வரணும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு ரிப்பீட்டட் நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொண்டு வரோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி எட்நூற்றி பதினெட்டுங்கிறது தான் நமக்கு வந்து முதல்ல ரிசல்ட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் ட்ரையல் நம்பர் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சு, சரிங்களா? அப்போ இந்த எட்நூற்றி பன்னெண்டு நம்ம கணக்கில் வச்சுக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அதுதான் உங்களுக்கு அடுத்த வின்னிங்க்கான வாய்ப்புகள் அள்ளி தரப்போகுது, வேறு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்னம்மா நம்பர்கள் வாய்ப்பு இருக்குது, என்னம்மா நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு வந்து பதினாறு உங்களுக்கு காருண்யாவோட ரிசல்ட்டு தான் இருக்குது, அறுநூற்றி எண்பது. ஏன்னா போன வாரமே நம்ம அசால்ட்டாக எடுத்துட்டோம். அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு சூப்பராக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு. போன வாரம் வந்து ஐநூற்றி பதினேழு கொடுத்தாங்க, நம்ம சூப்பராக கொடுத்தோம். பதினேழுங்கிற நம்பர் கொடுத்தோம், அருமையாக கொடுத்தோம். அவன் வந்து என்ன கொடுத்தோன்னா ஐநூற்றி பதினாறுன்னு கொடுத்தோம், ஐநூற்றி பதினேழு அடித்தாங்க. யாராவது வீடியோ பா வீடியோ பார்க்காத போங்க. ஐநூற்றி பதினேழுங்கிறது நம்ம கொடுத்தோம், ஐநூற்றி பதினேழுங்கிறது அவங்க அடிச்சிருந்தாங்க, நம்ம ஐநூற்றி பதினாறுங்கிறது நம்ம கொடுத்தோம். சூப்பராக ஒரே ஒரு நம்பர் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருந்தது.
நல்ல வின்னிங் அருமையாக. நான் என்ன கொடுத்தேன்னா சி போர்டில் ஒன்று எட்டு வரணும், இல்லைன்னா உங்களுக்கு ஆறு வரணும்னு கொடுத்தோம். சரிங்களா? அதான் நான் உங்களுக்கு வந்து ஐநூற்றி பதினேழுன்னு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இல்லைன்னா நமக்கு போன வாரமே செமையாக தட்டி தூக்கிறப்போ ஒரு ரெண்டு நம்பர் அழகாக வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த வாரத்துலேயும் நமக்கு என்ன சொல்கிறேன்னா அதே தான் காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ப பதினாறாம் தேதியிலேயே நாளைக்கு பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட நமக்கு அறுநூற்றி எண்பதாவது குழுக்கள். இந்த அறுநூற்றி எண்பதாவது குழுக்கள் என்ன மாதிரி நம்பர் ஆடுவாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன நம்பருங்கிறது பார்த்துருவோம். எனக்கு வந்து ஏ போர்டு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ஆறாம் நம்பர் வருதுன்னா நாலுக்கு ஆறு தான் எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி ஆறுக்கு நாலு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுங்க? இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறுக்கு நாலு தான் வருதுங்க, நாலுக்கு ஆறு தான் வருதுங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துக்கங்க. வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் தான் ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த நம்பர் கொடுக்குற உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கணும். இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா எனக்கு ஒன்பதாம் நம்பர் தான் டவுட்டு. ஏன்னா ஒன்பதாம் நம்பர்னால் நாலுக்கு ஒன்பது, ஒன்பதாம் நம்பர் இந்த மாதம் பூராமே நமக்கு ஏ போர்டில் கிடையாது. அதுக்கான எதிர்பார்க்குறேன். ஏன்னா பி போர்டில் கூட வந்துருச்சு, சி போர்ட்லேயும் வந்துருச்சு. ஆனால் வந்து ஏ போர்டில் வரவே இல்லை இந்த மாதம் பூராமே. நாளைக்கான ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பரு நானூற்றி இருபத்தி அஞ்சு. இதை விட கொஞ்சம் அப்புக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இது வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்த இடத்துங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறு ஒன்பதுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்றே எதிர்பார்த்தோம் சி போர்டில். ஏன்னா அது பெண்டிங் நம்பர், ஏ போர்டில் சாரி ஏ போர்டில் நம்ம எதிர்பார்த்தோம். கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்? இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கு. இருபத்தி ஒரு நாளாக ஆறாம் நம்பர் நமக்கு பெண்டிங்கு. இருபத்தி ஒரு நாளாக ஆறாம் நம்பர் பெண்டிங்கு ஏ போர்டில். சரிங்களா? அதனால் நம்ம அதை எதிர்பார்க்குறோம். அதே தான் நமக்கு ஆறாம் நம்பர் வந்திருக்கா. அதே மாதிரி சி போர்டு, அதே மாதிரி ஏ போர்டில் வந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர் ஆனால் அதுவும் மாதிரி பெண்டிங் நம்பர். ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் கிட்டத்தட்ட எத்தனை நாளாக ஒரு இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நமக்கு ரெண்டு நம்பருமே அதிகபட்சம் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ஏ போர்டுக்கான வாய்ப்புகள் தான் அதிகப்படியாக அள்ளி கொடுக்குது. அவங்க தான் இன்றைக்கி காட்டு ஆட்டத்தின் நாயகன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். இந்த ட்ராவலையும் மேட்ச் பண்ணி கொடுக்கலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அல்லது ஒன்பதுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே ஸ்பெஷலாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். எதனாலனா அஞ்சாம் நம்பர் நமக்கு இந்த மாதம் பூராமே ஏ பி போர்டில் வரல, நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கிட்டத்தட்ட வந்து நமக்கு எத்தனை நாளாக வராமல் நிற்கிதுன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் வராமல் நிற்கிது. நாற்பது நாளாக வந்து நமக்கு பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வரல. அப்போ நமக்கு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங், அதாவது ரெண்டுக்கு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அஞ்சாம் நம்பர் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்க, நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இன்றைக்கே நமக்கு அதே தான் வந்திருக்கு, பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுறாங்க. அதனால தான் தெளிவாக சொல்லிட்டோம். பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து ஆறு அஞ்சு ஒன்பது அஞ்சு இந்த மாதிரி மெத்தடில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா ரெண்டுக்கு ஏழுங்கிறது கொஞ்சம் எவர்கிரீனாக வரும். இங்கே ஏற்கனவே நமக்கு அதான் வந்திருக்கு, ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர். அது போக நம்ம என்ன கணக்கில் கொடுக்கணும்னா இங்கே ரெண்டு நாலு அஞ்சு இல்லைன்னா ஏழு அப்படி பார்த்தாக்கா உங்களுக்கு நானூற்றி இருபத்தி ஏழுங்கிற நம்பர் தான் வரும். நானூற்றி இருபத்தி ஏழு இங்கே இருக்கா? அதே நானூற்றி இருபத்தேழு இங்கே இருக்குது. அந்த நம்பர் நம்ம இங்கே கீழே எதிர்பார்க்கலாம். ஏ போர்டில் நமக்கு ரெண்டாம் நம்பர், ஏ போர்டில் நாலாம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ சி போர்டில் நமக்கு என்ன வரும்? நாலாம் நம்பர் வந்தால் நமக்கு என்ன வரும்? ஏழாம் நம்பர் வந்தால் நமக்கு என்ன வரும்? நானூற்றி இருபத்தி ஏழு. அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஏழாம் நம்பரு பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் அதே சேம் நம்பரு இருபத்தி அஞ்சு. இப்போ நானூற்றி இருபத்தி அஞ்சுங்கிற நம்பரும் நமக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா நமக்கு இங்கேயே நமக்கு நானூற்றி இருபத்தஞ்சி வந்தாச்சு. அப்போ அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி திரும்ப எக்ஸ் ஒய்டியில் மறுபடியும் அஞ்சாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சி நானூற்றி இருபத்தஞ்சி நானூற்றி இருபத்தஞ்சி அந்த மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க. நாளைக்கு அஞ்சு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு தெளிவான ஒரு வின்னிங்காக இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. ஏன் தெளிவாக சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு நம்ம உன்னிப்பாக கவனிக்கிறங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒரு நம்பர் வந்து ஏனோ தானோ கொடுக்குறதில்ல. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு காரணம் இல்லாமல் உள்ளே கொண்டு வரவே மாட்டோம், இல்லைன்னா வரவே வராது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ரெண்டு நம்பர் மேலே எனக்கு அபரமான நம்பிக்கை இருக்குது. நாலு ஏழுங்கிற நம்பரும் அதே மாதிரி ஒன்பது ஆறுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு இப்போ நம்ம கொடுத்த கணக்கு உங்களுக்கு அப்படியே மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாங்கிறது தான் என்னோடய கணக்கு. அதே மாதிரி நாளைக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ கொஞ்சம் கன்ஃபார்மாகவே தெரியுது பார்ப்போம். ஏன்னா ஜீரோ வந்து நாளைக்கு கண்டிப்பாக வரும். எனக்கு அம் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு போர்டாவது நாளைக்கு எடுத்துருவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கும் ஜீரோ அடிப்பாங்க, அதே மாதிரி நாலாம் நம்பருக்கும் ஜீரோ அடிப்பாங்க, அஞ்சாம் நம்பருக்கும் இப்போ வர வர ஜீரோ அடிக்கிறாங்க. ஏன்னா அது பவர் ஏன் அடிக்கிறாங்க எதுக்கு அடிக்கிறாங்கன்னு கேட்க முடியாது. சரிங்களா? அது பவர். அதனால் அது நமக்கு அந்த மாதிரி சி போர்டில் அஞ்சாம் நம்பர் வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய் அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோ வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதுவும் சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம், அதே தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சி போர்ட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான சோர்ஸ். ஏன் மூணாம் நம்பர் வருது அப்படின்னா மூணாம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். அதுவும் நமக்கு சி போர்டில் தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாளாக இருக்குது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். அந்த மாதிரி வரும் இருபத்தி எட்டு நாளாக இருக்குது மூணாம் நம்பர். இருபத்தெட்டு நாளாக நமக்கு சி போர்டில் தான் வராமல் நிற்கிது. அதை எதிர்பார்த்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி ஐம்பது இல்லைன்னா ஏழு தொள்ளாயிரத்தி எழுபது இந்த மாதிரி வரலாம். இல்லை தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அறுநூற்றி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? இவ்வளோ தான். இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் நாலாம் நம்பர் எது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வருதுன்னு நினச்சிங்கன்னா நாலாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா நாளைக்கு நாலாம் நம்பர் திரும்ப வந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது நான் வந்துச்சுன்னா நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயே கூட திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. வந்துச்சுன்னா கூட திரும்ப வந்து பழைய மாதிரி வரக்கான வாய்ப்பும் இருக்குது. பாப்போம் எப்படி வருதுன்னு. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது பாருங்கள். இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஜீரோ மேலே டவுட் இருக்குது, நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருன்னு. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்துடும், ஆறாம் நம்பர் வந்துடும், ஒன்பதாம் நம்பர் வந்துடும். இதுவே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது போக வேறு ஏதாவது நம்பர் வரணும்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஏழு நம்பர் இதுக்குள்ளே தான் வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.